அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்று விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் ஆறாம் தேதி இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உத்தராயணம் கிரீஷ்ம ருதம் மிதுன மாதம் கிருஷ்ணபட்சம் காலை ஆறு நாற்பத்தி ஒரு மணி முதல் தசமி திதி. இன்று வெள்ளிக்கிழமை பிருகுவார வாசரம் காலை ஏழு மணி வரை ரேவதி நட்சத்திரம், பிறகு அஸ்வினி நட்சத்திரம், அமிர்த யோகம், சோபன நாம யோகம், கரணம் வணிஜை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணியிலிருந்து ஐந்து முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. சூரிய உதயம் இன்று காலை ஐந்து நாற்பத்தி நான்கு மணிக்கு, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி ஏழு மணிக்கு. சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். இணைந்திருங்கள் என்றென்றும் ஞானசக்தி பீடத்தில். வாழ்க வளமுடன்.